வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். கரூரில் பல வருடங்களாக விவசாயம் செய்த நிலத்தில் நடு இரவில் கம்பி வேலி அமைத்து உரிமை கொண்டாடிய அடியாட்கள் மீது நடவடிக்கை எடுக்க எஸ்பியிடம் விவசாயிகள் மனு அளித்தனர். இனி விரிவான செய்திகள். கரூர் மாநகராட்சிக்குட்பட்ட கோடங்கிப்பட்டி பகுதியில் கரூர் திருச்சி சாலையில் சுமார் ஏழரை ஏக்கர் நிலத்தை கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு அப்பகுதியைச் சேர்ந்த விபீஷணன், சுந்தரம், சுவாதிகா, சச்சிதா ஆகியோர் பெயரில் கிரயம் செய்தனர். இதில் விபீஷணன் மற்றும் சுந்தரம் காலமாகிவிட்டதால் சுந்தரத்தின் மகள்கள் நான்கு பேர் அந்த விவசாய நிலத்தில் விவசாயம் செய்து வருகின்றனர். இந்நிலத்தில் இரண்டே முக்கால் ஏக்கர் பங்கு இருப்பதாக கூறி சுரேஷ் என்பவர் போலி ஆவணங்களை வைத்து நிலத்தின் மீது உரிமை கொண்டாடி நில உரிமையாளர்களிடம் கடந்த சில நாட்களாக மிரட்டல் விடுத்து வந்தார். இந்நிலையில் நேற்று இரவு ஒரு மணி அளவில் வயலுக்கு தண்ணீர் பாய்ச்ச நில உரிமையாளர்கள் சென்றுள்ளனர். அப்போது அங்கு வந்த ரகு, குமார் உள்ளிட்ட அடையாளம் தெரியாத நூற்றுக்கும் மேற்பட்டோர் திடீரென அந்த நிலத்தில் கம்பி வேலி அமைத்தனர். இதை பார்த்த நில உரிமையாளர்கள் கம்பி வேலி அமைக்க ஆட்சேபம் தெரிவித்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அப்போது இரு தரப்பினர் இடையே கைகலப்பு ஏற்பட்டது. இது தொடர்பாக நில உரிமையாளர்கள் தாந்தோணிமலை காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். ஆனால் காவல்துறையினர் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்திற்கு புகார் அளிக்க வந்துள்ளனர். இது தொடர்பாக பாதிக்கப்பட்ட விவசாயி தனலட்சுமி கூறும்போது,
இந்த போட்டோவில் இருக்கிற பையன் மட்டும்தான் வந்து இந்த மூணு நாள் அவர் தான் வந்து எங்களை மிரட்டிட்டு இருக்காரு.
இன்னைக்கு மூணு நாள் அந்த பையன்
ஓனரை கொடுப்பா, பத்திரம் கொண்டாரே சரி, அந்த பத்திரத்துக்கு பாத்தியமானவரை கூட்டிட்டு வாங்கன்னா கூட்டிட்டு வர மாட்டேங்கிறாங்க.
ஆளுங்களோட எப்படி வாங்குனீங்க?
அதை இது சொல்ல மாட்டேங்கிறாங்க. இப்போ நாங்கள் என்னதான் பண்ணலாம் சொல்லுங்க, அதை சொல்லுங்க.
இப்போ நீங்கள் சொல்கிற இடம் எத்தனை ஏக்கர்?
ஏழரை ஏக்கருங்க,
ம் எத்தனை வருஷம் ஆச்சு அந்த இடத்த நீங்கள் வாங்கி?
எழுபத்தொம்போதுல வாங்கினதுங்க.
ம்
இவ்வளோ வருஷம் நாங்கள் தான் நாற்பத்து ஐம்பது வருஷம் நாங்கள் தான் அனுபவ பாத்தி இருக்குது. மணியாரே முந்தானத்து வந்து சொல்லிட்டு போயிட்டார், போலீஸுக்கிட்டே சொன்னாங்க, சார் இவங்க அனுபவ பாத்தி இருக்குது, பட்டா சிட்டா எல்லாமே இவங்க பேரில் இருக்குதுன்னு அவன் போலீஸுக்கிட்டே சொல்லிட்டு போனாங்க. எப்போ போலீஸ் சொல்லி இப்போ மணியாரே சொல்லி எந்த ஆக்ஷன் அவங்க எடுக்க மாட்டேங்கிறாங்க. இன்னும் வந்து இந்த நைட்டு வரல பிரச்சனை பண்ணுறாங்க. இன்னும் இன்னுமேலே எங்களுக்கு உயிருக்கு கண்டிப்பாக கேரண்டி இல்லை. என்ன இவங்க எஸ்பி ஆஃபீஸ் எங்களுக்கு கேட்டு கொடுக்குமா கொடுக்காதா?
இல்லை, பிரச்சனை பண்ணவங்க நைட்டு உங்களை எப்படி மிரட்டினாங்க, என்ன சொன்னாங்க?
கொன்றுவேன், இன்னொரு தடவை உள்ளே வந்தீங்கன்னா நாங்கள் உங்களை கே லேடிஸ் எல்லாம் பார்க்க மாட்டோம், பொட்டச்சிங்களாம் என்ன பண்ணுவீங்க?
எல்லாம் பொட்டச்சிங்க என்ன பண்ணிடுவீங்க?
நாங்கள் ஆனால் நாங்கள் நாலு பேர் தான், அவர் வயசானவருங்க, அவர் என்ன பண்ண முடியும்? பையன் உங்கள் ராயனூரில் இருக்கான், வரந்துன்னு என்ன பண்ண முடியும்? எல்லாம் பண்ணுன்னு இது இவ்வளோ அராஜகம் பண்ணுங்க. நாங்கள் உயிரை காப்பாற்றுறதே ராத்திரி பெரிய விஷயமா போச்சுங்க. இது என்ன இது இந்த இந்த நபர் தான் எங்களை இவ்வளோ ப்ராப்ளம் பண்ணுறது. எங்கள் ஓனர் அனுப்புனாரு, எங்கள் அந்த ஓனர் யார், எங்களுக்கு இந்த ஓனர் யாருன்னு தெரியும். எங்கள் சொத்தை அபகரித்து இந்த ஓனர் தெரியணும் எங்களுக்கு.
ஜி த்ரீ செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா சம்பத்குமார்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G three online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.